சுதந்திர போராட்ட தியாகிகளை பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு அடி வாங்கி ரோட்ல செத்து நாட்டுக்கு விடுதலை வாங்கணும், தலையெல்லாம் உடைக்கப்பட்டு ஒரு ஐநூறு ரூபாய் பென்ஷனுக்காக போய் நிக்கிறானே. இந்த நாட்டுல இவர்களை ஒரு ஆட்சியில உட்கார வச்சு இவனெல்லாம் ஆபீஸ்ல வேலை பார்க்க வச்சு நம்ம தேசத்தை நமக்கு வாங்கி கொடுக்கணும்னு போராடினவர்கள் எத்தனை பேரை பார்த்திருக்கீங்க? ஒரு ஐநூறு ரூபாய் பென்ஷனுக்காக ஆபீஸ் வாசல்ல காத்திருப்பாங்க, எந்த ஐயாவை பார்க்கணும்னு. இவனெல்லாம் அந்த ஐயாவை உட்கார வைக்கிறதுக்கு அவங்க பட்ட பாடு மறந்துருச்சுல தேசம். இது நடந்தது. ஒரு பாப்பா வந்து என்கிட்ட ஒரு ஒரு மகாத்மா காந்தி படத்தை ஒரு ரூபா நோட்ல காமிச்சு, இந்த இந்த தாத்தா படத்தை எல்லா எல்லா நோட்லயும் அடிச்சிருக்காங்களே, இவர் யாருன்னு கேட்டுச்சு. அதான் இந்த தாத்தா யாரு, எல்லா நோட்லயும் இந்த ஆள் படம் வரைஞ்சிருக்குது, இது யாரு அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளவுதான், மறந்து விடுவோம். காந்தி செய்த எல்லாம் மறந்து போச்சு, தியாகிகள் செய்தது எல்லாம் மறந்து போச்சு. எவ்வளவு சாதனை செய்தாலும் உலகம் உங்களை மறந்து விடும். ஆனால் ஒரு சின்ன துரும்பை நீங்க எடுத்து போட்டா கூட பரலோகம் நித்திய காலமாய் உங்களை மறக்கவே மறக்காது. பரலோகம் அதான் பரலோகம்.